மாமி கிட்ட கடைசாவியை குத்துட்டு கடையை திறக்க சொல்லிட்டு மாமு கிட்ட போனால் மாமு கேலிபரை கழட்டி கையில் குத்துட்டாப்புல. திருப்பி ஒரு இரநூறுவாய்க்கு எரிபொருளை நிரப்பிட்டு கடைக்கு வந்து வந்த கொரியர் எல்லாத்தையும் பக்காவாக பேக் பண்ணிவிட்டு ஐயா கிட்ட போயிட்டு எல்லாத்தையும் கொடுத்தேன். ஐயா பக்காவாக எல்லாத்தையும் பில் போட ஆரம்பிச்சிட்டாப்புல. திருப்பியும் காடியை பெரட்டினா பசி எடுக்க ஆரம்பிச்சிச்சு. ஒரு ரோஸ் மில்கை ஒன்று போட்டுட்டு ரிச்சி ஸ்ட்ரீட் உள்ள காடியை விட்டேன். விட்டா நம்ம மச்சான் மச்சான் உடஞ்சிச்சு மச்சான் ஃபோன் அப்படின்னு பக்காவாக டிஸ்பிளே எல்லாத்தையும் மாற்றி கொடுக்க ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் லபுபு கேஸ் ஒன்று வாங்கி கொடுத்தான். பார்க்கறதுக்கு சும்மா முறுக்காக தான் இருந்ததுங்க. அதுக்கப்புறம் மார்க்கெட்டுக்கு போயிட்டு நமக்கு தேவையான ஆர்டர் எல்லாத்தையும் மாமு கிட்ட போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம சுல்தான் பாய் அவரையும் பார்த்து பேசி முடிச்சுட்டு பக்காவாக எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வண்டியில் பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நம்ம புல்புல் தாரா பாய் கூட ஹெல்ப் பண்ணாப்புல. ஜட்டி உள்ளே இருக்குது தவக்கலை காடியை பெரட்டிட்டு கிளம்புறேன்.